இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி அஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பத்து நவம்பர் திங்கட்கிழமை, தசமி, உத்திரம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு நாற்பத்தஞ்சிலிருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் நற்செயல், மிதுனம் சிந்தனை, கடகம் அனுகூலம், சிம்மம் உழைப்பு, கன்னி சாதனை, துலாம் வெற்றி, விருச்சிகம் போட்டி, தனுசு உறுதி, மகரம் ஓய்வு, கும்பம் கவனம், மீனம் நட்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.